නිසි පුහුණුවකින් තොරව ගෘහ සේවායිකන් 28,165ක් විදේශ රැකියා සඳහා යවලා විදේශ රැකියා කාර්යාංශය අහිමි වූ පුහුණු ආදායම රුපියල් ලක්ෂ 6311ක් என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே குறிப்பாக இந்த வீட்டு வேலைக்காக பெண்களை அனுப்புகின்ற செயற்பாடு, மத்திய கிழக்கு அனுப்புகின்ற செயற்பாடு தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. எனவே சரியான பயிற்சிகள் வழங்கப்படாமல் 28,165 பெண்கள் இவ்வாறு வெளிநாட்டு வேலைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக தற்போது கிடைக்கப்பெற்ற தகவலில் உறுதியாக இருக்கிறது. எனவே இவ்வாறு இவர்கள் அனுப்பப்பட்டமையூடாக அவர்களுக்கு அங்கு சென்று தொழிலை படிப்பது, மொழியை படிப்பதில் பாரிய சிக்கல் ஏற்பட்டு பல பெண்கள் நெருக்கடிக்குள்ளான கதைகளை நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அதே போல இவ்வாறு வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக செல்கின்ற பெண்களுக்கும் பயிற்சிகளை வழங்குவதற்காக இங்கு ஒரு பணியகம் இருக்கிறது. எனவே அந்த பணியகத்துக்கு, அதாவது அரசாங்கத்தினுடைய பணியகம், அந்த பணியகத்தினூடாக பயிற்சிகள் வழங்கப்படாமல் நேரடியாக இந்த பெண்கள் அங்கு அனுப்படுவதனூடாக அந்த பணியகத்துக்கு கிடைக்க வேண்டிய 6,311 லட்சம் ரூபாய் வருமானம் இல்லாமல் போயிருக்கிறது என்ற விடயம் இப்போது தெரிய வந்திருக்கிறது. எனவே பயிற்சி இல்லாத பெண்கள் அல்லது தொழிலாளர்கள் வெளிநாட்டுக்கு அனுப்புவதனூடாக அவர்களுக்கும் பிரச்சனை இருக்கிறது. அந்த பயிற்சியை வழங்குவதற்கான உரிய நிறுவனம் இங்கு இருக்கின்ற போது அதனை பயன்படுத்தாத காரணத்தினால் அரசாங்கத்துக்கு நட்டமும் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியிருப்பதாக அந்த செய்தி இன்று தினம் அத பத்திரிகையினுடைய முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம்.